தமிழர் பெருமை அறிஞர் அண்ணா. தமிழரின் பெருமை வாய்ந்த தலைவர்களில் ஒருவரான அண்ணாதுரை ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து தமிழகத்தின் முதலமைச்சராக உயர்ந்தவர். அவரது வாழ்க்கை நம் அனைவருக்கும் ஓர் உதாரணமாகும். அண்ணா அவர்களின் கல்வி பயணம். கடினமான வாழ்க்கை சூழ்நிலையில் கூட கல்வியை கைவிடாமல் படித்து வந்தார். tamil மீது தீராத காதல் கொண்டவர். tamil மொழிக்கு முக்கியத்துவம் என்ற கனவோடு முதுகலை tamil பட்டம் பெற்றார். அண்ணா அவர்களின் பேச்சுத்திறன் மற்றும் எழுத்து ஆற்றல். தமிழை அழகாக பேசுவதில் அண்ணா எவருக்கும் இணையற்றவர். நாடகங்கள், கட்டுரைகள், பத்திரிகைகள் மூலமாக மக்களை விழிப்புணர்ச்சியூட்டினார். அண்ணா அவர்கள் இளைஞர்களுக்கு சொல்லும் பாடங்கள். கல்வி ஒரு ஆயுதம், நாம் வளர்வதற்கு கல்வி முக்கியம். மக்களுக்காக அரசியல், எதை செய்தாலும் அது சமூக நலனுக்காக இருக்க வேண்டும். நம் மொழியும் கலாச்சாரமும் நம் அடையாளம். tamil மொழியை காப்பது ஒவ்வொருவரின் கடமை. பதவி வானத்தில் பறந்தாலும் மனித நேயம் நிலத்தில் நிலைக்க வேண்டும். எப்போதும் எளிமையாக இருக்க வேண்டும். அண்ணா அவர்கள் முதலமைச்சராக செய்த சாதனைகள். கல்வி கட்டணங்கள் குறைத்தார். கல்வி அனைவருக்கும் கிடைக்க வழிவகை செய்தார். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க தொழில்துறையை வளர்த்தார். tamil மொழிக்காக போராடி தமிழகத்திற்கு தனி அடையாளம் அளித்தார். அரசியல் என்பது பணிவும் மக்கள் சேவையும் என்பதற்கான உண்மையான எடுத்துக்காட்டு அண்ணா அவர்கள். அண்ணாவின் கொள்கைகள் தமிழை உலர் உயர்த்த, சமத்துவம் நிலைநாட்ட, கல்வியை எவருக்கும் வழங்க என்றென்றும் வழிகாட்டும். நாம் அனைவரும் அவரது பாதையில் நடந்தால் நம் வாழ்க்கையும் தமிழகமும் முன்னேறும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இது அண்ணா கொடுத்த ஒற்றை வரியின் தாக்கம். இன்று நாம் தமிழர் என பெருமையுடன் வாழ்வோம். இன்று அண்ணா அவர்களின் நினைவு நாள் ஆகும். இந்த நாளில் அண்ணா அவர்கள் tamil மொழிக்காகவும் தமிழ்நாட்டு நலனுக்காகவும் ஆற்றிய அளப்பரிய பணிகள் பற்றி நமது இளைய தலைமுறைகளுக்கு எடுத்து கூறி tamil மொழியையும் தமிழ்நாட்டையும் வளர்ப்பதற்கு இளைஞர்கள் அயராது பாடுபடுவதற்கு அண்ணா அவர்களை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துச் செல்ல வேண்டியது ஒவ்வொருவரின் கடமையாகும்.